எனது இனிய அன்பு தமிழ் மக்களே, அழைப்பு என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் சந்தோஷப்படுகின்றேன். இன்றைய நாளில் உங்களுடன் நான் கலந்து கொள்ள இருப்பது வார்த்தையை பற்றி. அதாவது எங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விதமாக நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளை பாவிக்கின்றோம். ஆனால் எல்லா வார்த்தைகளும் பயனளிப்பதில்லை. காரணம், அந்த வார்த்தைகள் எங்களுடைய உள்ளத்திலிருந்து வருவதில்லை. எங்களுடைய நாக்கினாலே வருகின்ற வார்த்தைகள் அது உண்மையான அன்பினால் பிணைக்கப்பட்டு அது வாழப்படாத ஒரு நிலையில், அனுபவிக்கப்படாத ஒரு நிலையில் நாங்கள் மற்றவர்களுக்கு பலனை கொடுக்க முடியாது. ஏன் உங்களுக்கே நன்றாக தெரியும், எங்களுடைய சமுதாயங்களில், எங்களுடைய ஒன்று கூடல்களில் கூட நாங்கள் எத்தனையோ விதமான வார்த்தைகளை நாங்கள் பகிர்ந்து கொள்ளுகின்றோம். ஆனால் எல்லா வார்த்தைகளும் எங்களுடைய வாழ்வை பலன் அளிக்கின்ற அந்த நிலையில் இல்லாததை நாங்கள் ஒவ்வொருவரும் கூர்ந்து கவனிக்கக்கூடியதாக.